எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மந்தோடைய பதினஞ்சாவது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம முந்நூற்றி எழுபத்தாறுக்கு நம்ம மூணு ரெண்டு முந்நூற்றி எழுபத்தாறுன்னு கொடுத்துருந்தோம். அந்த மூணு ரெண்டுமே பவரில் தான் போயிருக்கோம். ஏழு ஏழு பவரில் தான் போயிருக்கோம். முந்நூற்றி எழுபத்தாறு நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஃபைவ் டி ஜஸ்ட் மிஸ் தான் இருந்தாலும் த்ரீ டி வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த மாதிரி guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முந்நூற்றி எழுபத்தாறு ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். எப்படி கொடுத்தோன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஆறு. சரிங்களா? இந்த மூணு ஏழு மூணு ஆறு தாங்க நம்மளோட ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எல்லாத்துலேயுமே இருக்கும். நம்பர் கொடுத்த எல்லா நம்பர் த்ரீ டி நம்பர் அதை கலந்து தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஆல் போர்ட்லேயும் நான் எடுத்து கொடுத்துருந்தேன். ஏழு ஆறு கூட தான் சேர்ந்து வரும். இந்த ஜீரோ ஒன்றுன்னு சொல்லியிருந்தேன். மூணாம் நம்பர் வந்திருக்கு. ஏழு ஆறு நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டி நம்பர் கொடுத்துருந்தோம். முப்பத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபத்தாறுன்னு கொடுத்துருந்தோங்க. இந்த மூணுமே கூட நமக்கு காட்டு ஏழு தான், ரெண்டுமே ஏழு தான். சரிங்களா? ரெண்டு ஏழு ஏழு முந்நூற்றி எழுபத்தாறுக்கு நம்ம ரெண்டு மூணு முந்நூற்றி எழுபத்தாறுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஏழு ஏழு பவரில் போயிடுச்சு. இருந்தாலும் முந்நூற்றி எழுபத்தி ஆறு ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கு. இந்த மாதத்தோடைய, சரிங்களா, ஜூலை மந்தோடைய பதினஞ்சாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் முந்நூற்றி எண்பத்தாறு, முந்நூற்றி நாற்பத்தாறு, முந்நூற்றி எழுபத்தி நாலு, எட்நூற்றி எழுபத்தாறு இந்த மாதிரி நிறையா நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். போய் பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் பின்னாடி ஷேர் பண்ணுறேன், அதுலேயும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இந்த ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் போடுறேன்லாம் சொல்லாதீங்க. அதுக்கு முன்னாடியே நான் அனுப்பியிருக்கேன். ஓப்பன் போஸ்ட் மூணு மணிக்கு நான் போட்டிருக்கேன். அது guessing வீடியோலையும் போட்டிருக்கேன். guessing வீடியோலையும் இந்த நம்பர் இருக்குது. guessing வீடியோலையும் முப்பத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபத்தாறு இருக்குது. போய் பாருங்கள், செக் பண்ணுங்கள். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் ஏழு ஆறு மூணு ஏழு மூணு ஆறு அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஸ்க்ரீன்ஷாட்டில் முதல் நம்பர் என்ன நம்பருங்க? ஃபஸ்ட்டு நம்பர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த முப்பத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபத்தாறு இருக்கும். மூணு ஆறு மூணு ஏழு எல்லாமே நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். சரிங்களா?
ஸோ மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்மளோட guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட மேட்ச் பண்ணி இப்படி வரக்கூடிய ஒரு மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குங்க, சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமா எடுத்து கொடுத்த கெஸ்ஸிங்க, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் ஏழு எட்டு ஆறு எடுத்து கொடுத்துருப்போம் நம்ம, சரிங்களா? ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன் ஏழு ஆறு. கீழேயும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி எட்டு, சரிங்களா? மூணு ஏழு பேரில் முந்நூற்றி எண்பத்தி ஆறு அந்த மாதிரி பேர்லாம் இருக்கும். விடுபட்ட நம்பரில் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறது உங்கள்கிட்ட தெளிவாக சொல்கிறது அதுதாங்க. என்ன நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம், மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அந்த நம்பரில் நம்ம மேட்ச் பண்ணுறோமா, பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற நம்பரை கண்ணை மூடிட்டு எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னோம். அதில் தான் நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing குரூப்போட மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. மீண்டும் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஆறு, மூணு ஏழு மூணு ஆறுன்றது நிறைய இடத்துல கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தாறு, முந்நூற்றி எண்பத்தாறு, முந்நூற்றி நாற்பத்தாறு, முந்நூற்றி எழுபத்தி நாலு, எட்நூற்றி எழுபத்தி ஆறு இந்த மாதிரி தான் நம்பர் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சில் எழுபத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தாறு கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய ஜூலை மாதத்தோடைய பதினஞ்சாவது வின்னிங், நம்ம ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஜூலை மந்தோடைய பதினஞ்சாவது வின்னிங் நம்ம வாங்கிட்டோம். இன்னும் அஞ்சு நாள் இருக்குது. கண்டிப்பாக மினிமம் ஒரு வின்னிங் இருக்கும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தான். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.